பாஜக மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் போது இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கும். அதே சமயம் இனி வரும் காலத்தில் நாடாளுமன்றத்தின் பார்வையாளர் மாடத்தில் மட்டுமே காங்கிரஸ் கட்சியினர் அமரும் நிலை ஏற்படும் என பிரதமர் மோடி காட்டமாக பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு பதிலுரை அளிக்கும் போது பிரதமர் மோடி காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பாஜக செய்துள்ள சாதனைகளை காங்கிரஸ் செய்து முடிக்க இன்னும் 100 ஆண்டுகள் தேவைப்படும். ஒரு குடும்பத்தின் அரசியல் காணாமல் போய்விட்டது. குடும்ப அரசியல் செய்வதால் மக்களின் தேவை எதிர்க்கட்சிகளின் கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. ஜனநாயகத்துக்கு குடும்ப அரசியல் உகந்தது இல்லை. காங்கிரசின் செயல்பாடுகள் காங்கிரசுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் நாட்டிற்கும் பெரும் இழப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இளம் எம்பிக்களின் சக்தியை காங்கிரஸ் வீணடிக்கிறது என்றார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தோர் அரசியலுக்கு வரலாம், ஆனால் ஒரே குடும்பம் கட்சி நடத்துவதுதான் குடும்ப அரசியல் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவின் gdp 11வது இடத்தில் இருந்து 5வது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. விரைவில் 3வது இடத்திற்கு இந்தியா முன்னேறும். 3வது பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என மோடி உத்தரவாதம் கொடுத்துள்ளார். vanthebharath, புதிய நாடாளுமன்றம், make in india போன்ற நாட்டின் சாதனைகள் அரசின் அனைத்து நடவடிக்கைகளையும் எதிர்ப்பதே காங்கிரஸ் கட்சியின் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகள் கவனித்துக் கொண்டிருக்கின்றன. உலகின் நலனுக்காக இந்தியா பாடுபடுவதை g20 மாநாடு மூலம் உலக நாடுகள் புரிந்து கொண்டுள்ளன. பாஜக மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் போது இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கும். கடந்த 10 ஆண்டுகளில் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்துள்ளது. டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா முக்கிய நாடாக இடம் பிடித்துள்ளது. இளைஞர்களின் வளர்ச்சிக்காக பாஜக அரசு போல வேறு யாரும் திட்டங்கள் கொண்டு வந்தது இல்லை. அதே போல இந்தியாவில் பெண்களுக்கு இடமில்லாத எந்த துறையும் இன்று இல்லை. பெண்களின் சக்தியை இந்தியா முழுமையாக பயன்படுத்துகிறது. அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையால் 370 சட்டப்பிரிவை முடிவுக்கு கொண்டு வந்தோம். இந்திய மக்கள் முன்பை விட பாஜகவிற்கு அதிக ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகே பள்ளத்தில் இருந்த பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தப்பட்டுள்ளது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாஜக செய்த திட்டங்களை மக்கள் உணர்ந்துள்ளனர். 4.8 கோடி ஏழை மக்களுக்கு வீடுகளும் 17 கோடி மக்களுக்கு சமையல் எரிவாயு இணைப்பு கொடுத்துள்ளோம். வரும் தேர்தலில் NDA கூட்டணிக்கு 400 இடங்களுக்கு மேல் கிடைக்கும். பாஜகவுக்கு மட்டும் 370 இடங்கள் கிடைக்கும் என்றார் பிரதமர் மோடி.